மகதா பேரரசின் உயர்வு பற்றி நீங்கள் அறிந்துள்ளீர்களா? பிசி ஆறாம் நூற்றாண்டில் தொடங்கிய மகதாவின் ஹரியங்க வேள்வி ராஜா பிம்பிசாராவின் கீழ் ஆட்சியிலிருந்தது. இது பேரரசின் பரவலுக்கான அடித்தளத்தை அமைத்தது. புத்தரின் பரிசுத்த கால கண்டெம்பரரிஸ் ஆவன பிம்பிசாரா தனது பேரரசை புத்திசாலித்தனமான மைத்திரிகள் மற்றும் விருது போடும் போர்களுடன் விரிவாக்கினார். அவரது மகன் அஜாத்தசத்ரு மேலும் தாழ்த்தியிருந்தான். வைஷாலியை வீழ்த்தி போராட்ட இயந்திரங்களை புதுமையாக உருவாக்கினான். பின்னர் சிசுநாக குலம், அதன் பின் நந்த குலம் இந்தியாவின் முதல் நோன் க்ஷத்திரிய குலம். நந்தரின் படைத்தமிழ் அதிவிகர தளவாடம் மற்றும் பரந்த பேரரசுடன் இருந்தது. ஆனால் அதன் போர் அரசியல் துவக்கத்தின் எதிர்ப்பு தனிமைப்படுத்தினது. இது அசல் சந்திரகுப்த மௌரியருக்கு கதவை திறக்க உதவியது. அவர் சந்திரகுப்த மௌரியரின் உதவியுடன் நந்த குலத்தை வீழ்த்தி மௌரிய பேரரசை நிறுவினார். மகதாவின் உயர்வு நமக்கு கற்பிக்கின்றது, பார்வை, உள்நோட்டம் மற்றும் தைரியமான செயலை தவிர்த்து வரலாற்றின் பாதையை மாற்ற முடியும். மௌரிய பேரரசு பற்றிய மேலும் விரிவாக அறிய விரும்புகிறீர்களா? அடுத்த முறை பரிசுத்தமான வரலாற்று கதைகளை அறிந்து கொள்ள தொடருங்கள். பார்வையிட thank you.